சோழ மன்னர்களின் சாம்ராஜ்யம் பாரதத்தின் பொற்காலங்களில் ஒன்று என்று பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடைபெற்ற ஆடி திருவாதிரை விழாவில் பிரதமர் narendramodi கலாவில் மண்டலத்தில் சிவபெருமானின் தரிசனமும் இளையராஜாவின் இசையும் ஆன்மாவை ஆனந்தத்தில் ஆழ்த்திவிட்டன என்று கூறினார். பாரத நாட்டின் வளர்ச்சிக்காக தாம் சிவனிடம் வேண்டுகோள் விடுத்ததாகவும் ஆயிரம் ஆண்டுகள் நிறைவு செய்துள்ள பிரகதீஸ்வரர் ஆலயத்தில் இறைவனை தரிசித்த பேறு தமக்கு கிடைத்துள்ளது என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். சோழ மன்னர்களின் அரசியல் மற்றும் வணிக தொடர்பு மாலத்தீவு தொடங்கி கிழக்கு ஆசிய நாடுகள் வரை பரவியிருந்தது என்றும் இந்தியாவின் பலத்திற்கு சோழ மன்னர்களின் சாதனைகள் ஓர் எடுத்துக்காட்டு என்றும் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் ஆகிய இரு மன்னர்களின் பெயர்களும் பாரதத்தின் அடையாளங்கள் என்றும் பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி, மத்திய இணையமைச்சர் எல் முருகன், மாநில அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, சிவசங்கர், நாடாளுமன்ற உறுப்பினர் திருமாவளவன், மாநிலங்களவை உறுப்பினர் இசைஞானி இளையராஜா, பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதன் பின்னர் திருச்சியிலிருந்து தனி விமானம் மூலம் பிரதமர் narendramodi புதுதில்லி புறப்பட்டுச் சென்றார். பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் வெற்றிக்கு தடையற்ற தளவாட மேலாண்மை முக்கிய பங்கு வகித்ததாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். வதோதராவில் உள்ள கதிசக்தி விஸ்வ வித்யாலயா பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவில் காணொலி மூலம் பங்கேற்று உரையாற்றிய அவர், தளவாட மேலாண்மை என்பது பொருட்களை உரிய நேரத்தில் கொண்டு செல்வது மட்டுமல்லாமல் ஆபரேஷன் சிந்தூர் போன்ற நடவடிக்கைகளின் வெற்றிக்கும் முக்கிய பங்கு வகித்ததாக தெரிவித்தார். நாட்டின் பொருளாதார முன்னேற்றத்திற்கும் தளவாட மேலாண்மை முக்கிய அங்கம் வகிப்பதாகவும், உற்பத்தியாளர்களிடமிருந்து பொருட்களை நுகர்வோருக்கு கொண்டு செல்வதில் முக்கிய தூணாக தளவாட மேலாண்மை விளங்குகிறது என்றும் அவர் குறிப்பிட்டார். கொரோனா பெருந்தொற்று காலத்தில் தளவாட மேலாண்மை தடுப்பூசிகளையும் ஆக்சிஜன் சிலிண்டர்களையும் கொண்டு செல்வதில் முக்கிய பங்காற்றியதாகவும், மருத்துவ குழுக்கள் உரிய நேரத்தில் சென்றடைய மிகவும் உதவிகரமாக இருந்தது என்றும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் அப்போது குறிப்பிட்டார். கடந்த பதினோரு ஆண்டுகளாக மத்தியில் ஆளும் பாஜக அரசால் மேற்கொள்ளப்பட்டு வரும் உள்கட்டமைப்பு திட்டங்களால் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்து வருவதாகவும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறினார். சமக்ர சிக்ஷா திட்டத்தில் தமிழ்நாட்டுக்கான நிலுவைத் தொகை இரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்தோரு கோடி ரூபாயை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று தமிழகம் வந்த பிரதமரிடம் தமிழக அரசு சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் ஒப்புதலுடன் பிரதமர் நரேந்திர மோடியிடம் தமிழக அரசு சார்பில் கோரிக்கை மனு ஒன்று அளிக்கப்பட்டது. இதில் தமிழ்நாட்டில் நிலுவையில் உள்ள பல்வேறு ரயில்வே திட்டங்களுக்கான ஒப்புதலும் நிதி ஒதுக்கீடும் விரைவில் வழங்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேபோல் கோவை, மதுரை நகரங்களில் மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கான ஒப்புதல் மற்றும் நிதியுதவி அளிக்கப்பட வேண்டும் என்றும், சேலை உருக்காலைக்கு சொந்தமான பயன்படுத்தப்படாத நிலத்தை பாதுகாப்பு தொழில் பூங்காவுக்கு வழங்க உத்தரவிட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் சமக்ர சிக்ஷா நிலுவைத் தொகையை நிபந்தனையின்றி விடுவிக்க வேண்டும், இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழக மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தமிழக அரசு சார்பில் பிரதமரிடம் அளிக்கப்பட்ட கோரிக்கை மனுவில் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் தமிழ்நாட்டு மாணவர்களின் கல்விக்கான நிதி, ஏழை நடுத்தர மக்களின் போக்குவரத்திற்கான ரயில் திட்டங்கள், மீனவர்களின் வாழ்வாதாரம், சேலம் பாதுகாப்பு தொழில் பூங்கா ஆகியவற்றை வலியுறுத்தி கோரிக்கை மனு அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். தமிழக மக்களின் உணர்வுகளுக்கும் மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மதிப்பளித்து பிரதமர் உரிய தீர்வினை வழங்குவார் என்று நம்புவதாகவும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். காசாவில் உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் விநியோகம் தொடங்கியுள்ளது. எல்லையை திறக்க இஸ்ரேல் ஒப்புக்கொண்டதை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. போரினால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ள காசா பகுதிக்கு மனிதாபிமான முறையில் உணவு மற்றும் மருந்து பொருட்கள் கிடைக்கும் வகையில் தினசரி ராணுவ நடவடிக்கைகளை இஸ்ரேல் நிறுத்தியுள்ளது. இதன் மூலம் மூன்று பகுதிகள் வழியாக காசாவுக்குள் உணவு மற்றும் மருந்து பொருட்கள் கிடைக்க இஸ்ரேல் நடவடிக்கை எடுத்துள்ளது. பாலஸ்தீன பகுதிக்கு அதிக உதவிகள் கிடைப்பதை எளிதாக்க வேண்டும் என்றும் மனிதாபிமான செயல்பாடுகளை கட்டுப்படுத்தக்கூடாது என்றும் இஸ்ரேலுக்கு சர்வதேச நாடுகள் அழுத்தம் கொடுத்ததை அடுத்து இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மத்திய ஆப்பிரிக்க நாடான காங்கோவில் கிறிஸ்தவ தேவாலயத்திற்குள் புகுந்து தீவிரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் பிரார்த்தனை நடத்தி கொண்டிருந்த இருபத்தி ஒரு பேர் கொல்லப்பட்டனர். இந்த துயர சம்பவம் அந்நாட்டின் கொமாண்டா என்ற இடத்தில் நிகழ்ந்தது. வழக்கம் போல் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற பிரார்த்தனை கூட்டத்தில் உள்ளூர் மக்கள் ஏராளமானோர் குடும்பம் குடும்பமாக கலந்து கொண்டனர். கண்மூடித்தனமாக தீவிரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த பலர் அருகே உள்ள மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் பலரது நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் உயிரிழப்பு அதிகரிக்கக்கூடும் என்றும் அஞ்சப்படுகிறது. இந்த கொடூர தாக்குதலுக்கு இதுவரை எந்த ஒரு தீவிரவாத அமைப்பும் பொறுப்பேற்கவில்லை. இதனிடையே தேவாலயத்திற்கு அருகே இருந்த சில வீடுகளும் கடைகளும் தீ வைத்து கொளுத்தப்பட்டன.